இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய் தொடர்பில் நுகர்வோர் தேவையற்ற அச்சம் கொள்ள வேண்டாம் என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
முன்னதாக முறையான நடைமுறைகள் பின்பற்றப்படாமல் ரசாயனங்களை பயன்படுத்தி செயற்கையாக சுத்திகரிக்கப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்ட எண்பதாயிரம் மில்லியன் கிலோகிராம் நிறைவுடைய எண்ணெய் சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் இணைப்பாளர் புத்திகடி சில்வா குற்றம் சாட்டியிருந்தார்.
වසර තුර මේ වන විට කිලෝග්‍රෑම් මිලියන අසූදාහකට වඩා වැඩි කෘත්‍රිමව රසායනිකව පිරිපහදු කරපු තෙල් වර්ගයක් පොල් තෙල් කියා ආනයනය කරලා තියෙනවා. මේ ආනයනකරුවන් මෙම ආනයනයට ඩොලර් මිලියන එකසිය දහයකට වඩා වැඩි ප්‍රමාණයක් අපේ රටේ ධනස්කන්ධය මේ රටින් අරන් ගිහිලා තියෙනවා.
இந்நிலையில் இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் இணைப்பாளர் புத்திகடி சில்வா முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்துள்ள பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன தெரிவிக்கையில், இலங்கைக்கு தேங்காய் எண்ணெயை இறக்குமதி செய்யும் போது சுங்கச்சாவடியில் உள்ள உணவு கட்டுப்பாட்டு பிரிவின் உணவு பரிசோதகர்களால் விசேட பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது. நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் ஆர்பிடி எண்ணெய் சாதாரண தேங்காய் எண்ணெயாக விற்பனை செய்யும் திறன் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டின் இருபத்தாறாம் இலக்க உணவு சட்டம் தொடர்பில் தயாரிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு தரநிலை ஆணைகள் தொடர்பான தரநிலைகளை பூர்த்தி செய்யும் பட்சத்தில் நாட்டில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்வதற்கு சட்ட தடை ஏதுமில்லை. அத்தோடு இலங்கைக்கு தேங்காய் எண்ணெயை கொண்டு வரும் போது உணவு பாதுகாப்பு பிரிவின் உணவு பரிசோதகர்கள் மற்றும் இலங்கை தர நிர்ணய பணியகத்தின் அதிகாரிகள் இணைந்து இந்த தேங்காய் எண்ணெயின் தரம் குறித்து முழுமையான ஆய்வுகளை மேற்கொள்கின்றனர் என அவர் தெரிவித்தார். இதேவேளை இறக்குமதி செய்யப்பட்ட எண்ணெயை உள்ளூர் தேங்காய் எண்ணெயாக விற்பனை செய்யும் மோசடி ஒன்றும் இடம்பெற்று வருவதாக அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.